விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
சர்வதேச இடதுகை பழக்கமுடையோர் தினம் இன்று அனுஷ்டிக்கப்படுகிறது. சர்வதேச இடதுகை பழக்கமுடையோர் தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறது. சர்வதேச இடக்கை பழக்கத்தவரின் நிறுவனம் இந்த தினத்தை அனுஷ்டிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. உலகளாவிய ரீதியில் அதிகமானவர்கள் தமது அன்றாட பிரதான தேவைகளை வலது கையினாலேயே நிறைவேற்றுகின்றனர். குறிப்பாக எழுதுவது, முக்கியமான வேலைகளை செய்வது போன்றவற்றில் வலது கையினேயே அவர்கள் முன்னிலைப்படுத்தி தங்களுடைய வேலைகளை செய்து கொள்கின்றனர். அதே நேரம் வலக்கையால் செய்யப்படுகின்ற சில வேலைகளை சிலர் இடது கையினால் செய்து வருகின்றனர். குறிப்பாக எழுதுவதற்கு பயன்படுத்தப்படும் கை இடது கையாக அமைந்து காணப்படுதல். உலகளாவிய ரீதியில் நோக்கும் போது மொத்த சனத்தொகையில் ஏழு முதல் பத்து சதவீதத்தினரே இடது கை பழக்கமானவர்கள் என்று கணிப்பீடுகள் குறிப்பிடுகின்றன. ஒப்பீட்டு ரீதியாக இந்த இடது கை பழக்கமுடையவர்கள் சிறுபான்மையினராக இருக்கின்ற காரணத்தினால் சமூகத்தில் பல்வேறுபட்ட சிக்கல்களை எதிர்நோக்க வேண்டி ஏற்படுகிறது. எந்த ஒரு பொருளும் வலது கை பழக்கம் உடையவர்களுக்கு மட்டுமே அதிகளவில் தயார் செய்யப்படுகிறது. இந்த அடிப்படையில் இடது கை பழக்கமுடையவர்கள் உபயோகிக்க கஷ்டப்படுகின்ற சில பொருட்களை உதாரணமாக கூறலாம். கத்தரிக்கோல், கிட்டார், இருக்கையுடன் இணைக்கப்பட்டிருக்கின்ற மேசை, இது இடது கை பழக்கம் உள்ளவர்களுக்கு கிடைப்பது அரிது. நவீன காலத்தில் கணினி கூட வலது கை பாவனைக்கேற்ப முறையிலேயே அதன் மவுஸ் பிரயோகத்திற்கான வசதிகள் செய்யப்பட்டிருப்பதை காண்கின்றோம். இது மாத்திரமன்றி கதவுகளை திறக்கும் போது, குழாய் நீர் திறக்கும் போது வலது கை பாவனைக்கேற்ற முறையிலேயே அவை செய்யப்படுகின்றன. இவை மாத்திரமன்றி பொதுவாக நாம் பயன்படுத்துகின்ற அநேக பொருட்களில் இதனை அவதானிக்க முடியும். இடது கை பழக்கம் பிறப்பிலேயே சில மனிதர்களுக்கு ஏற்படுகின்றது. இடது கை பழக்கம் பிறப்பிலேயே சில மனிதர்களுக்கு ஏற்படுகின்றது. நமது மூளை, மூளையம், மூளி சிறு மூளை மற்றும் நீள்வளைய மைய விளையம் என மூன்று பகுதிகளை கொண்டிருக்கிறது. இதில் மூளையம், அதாவது பெருமூளை, இரண்டு அரைக்கோள வடிவில் காணப்படுகிறது. இடது பக்க அரைக்கோளம் உடலின் வலது பக்க உறுப்புகளையும், வலது பக்க அரைக்கோளம் உடலின் இடப்பக்க உறுப்புகளையும் இயக்குகின்றன. இதில் பெரும்பாலானோருக்கு இடப்பக்க அரைக்கோளம் சற்று மேலோங்கியதாக காணப்படும். இதனால் அவர்களுக்கு வலப்பக்க உறுப்புகள் சிறப்பாக செயற்படுகின்றன. ஆனால் ஒரு சிலருக்கு இந்த வலப்பக்க அரைக்கோளம் மேலோங்கி செயற்படுவதன் காரணமாக இடது கை பழக்கம் ஏற்படுகிறது. இடது கை பழக்கம் உள்ள குழந்தைகளை சில பெற்றோர்கள் குழந்தை பருவத்திலேயே வலது கைக்கு மாற்றுவதற்கான பிரயத்தனங்களை மேற்கொள்கின்றனர். தற்போது கிராமிய மட்டங்களில் இடக்கை பழக்கம் என்பது ஒரு வெறுக்கத்தக்க பழக்கமாக காணப்படுகிறது. இந்த பழக்கத்தை இவர்கள் மாற்ற முயற்சி செய்தால் பேச்சிலும் பார்வையிலும் குறைபாடுகள் ஏற்படக்கூடும் என்று அறிவியல் கூறுகிறது. ஆனால் நவீன கால விஞ்ஞான விளக்கங்களின்படி இடக்கை பழக்கமுள்ளோர் விவேகத்திறன் கூடியவர்கள் என்று கூறப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற ஒபாமா இடது கை பழக்கம் கொண்டவர். இடது கையினால் கையெழுத்திட்டு தன்னுடைய பதவி பிரமாணத்தை ஏற்றுக்கொண்டார். இவர் தவிர்ந்து அமெரிக்க ஜனாதிபதியாக பதவி வகித்த George W Bush, Bill Clinton, Gerald Ford, James Garfield, Thomas Jefferson, Ronald Reagan, Harry Truman ஆகியோரும் அமெரிக்க துணை ஜனாதிபதியாக இருந்த நெல்சன் ராக்வெல்லர், ஹென்றி வாலிஸ் ஆகியோரும் இடது கை பழக்கமானவர்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்தியாவின் தேச தந்தையான மகாத்மா காந்தி, நெப்போலியன், அவருடைய மனைவி ஜோசபின், ஜூலியஸ் சீசர், மாவீரன் அலெக்சாண்டர், தத்துவ மேதை அரிஸ்டாட்டில், பிரிட்டன் பிரதமராக இருந்த வின்ஸ்டன் சர்ச்சில், சாரணர் இயக்கத்தை தோற்றுவித்த பேடன் பவல், கியூபா அதிபராக இருந்த பிடல் காஸ்ட்ரோ, விஞ்ஞானி ஐன்ஸ்டீன், ஃபோர்டு கார் நிறுவனத்தை தோற்றுவித்த ஹென்றி ஃபோர்டு, இங்கிலாந்து மன்னர்களான மூன்றாவது, எட்டாவது எட்வர்ட் மற்றும் இரண்டாவது, நான்காவது, ஆறாவது ஜோர்ஜ் ஆகியோர் உட்பட வரலாறு படைத்த பலர் இடது கை பழக்கமானவர்கள். இவ்வாறு பல பிரபலங்களை குறிக்க முடியும். இடது கை பழக்கம் உள்ளவர்கள் பற்றி அண்மையில் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் ஒரு ஆய்வு நடத்தப்பட்டது. இந்த ஆய்வை நடத்திய பேராசிரியர் ஸ்டான்லி கோனன் இடது கை பழக்கம் உள்ள நூற்றுக்கணக்கானவர்களை சந்தித்தும் இடது கை பழக்கம் கொண்ட இறந்தவர்கள் பற்றியும் ஆராய்ந்தும் தமது முடிவில் இடது கை பழக்கம் உள்ளவர்களுக்கு சில குறைபாடுகள் இருப்பதை கண்டறிந்தார். இடது கை பழக்கம் உள்ளவர்கள் வலது கை பழக்கம் கொண்ட வாழ்க்கை துணையோடு சேர்ந்து வாழ்கின்ற போது மிகவும் சிரமத்தை எதிர்நோக்குவதாக அவர் கண்டறிந்தார். வலது கை பழக்கம் கொண்டவர்களை விட இவர்களுக்கு சராசரியாக ஒன்பது வருடம் ஆயுள் குறைவாக இருப்பதாகவும் அவர் தன்னுடைய அறிக்கையின் முடிவில் வெளியிட்டிருந்தார். இதற்கு முக்கியமான காரணம் இவர்கள் அதிக அளவில் விபத்துகளில் சிக்கிக் கொள்வதுதான். ஏனெனில் உலகம் முழுவதும் வலது கை பழக்கம் கொண்டவர்களுக்காகவே இயந்திரங்கள், தொழில் உபகரணங்கள் மற்றும் வாகனங்கள் என்பன தயாரிக்கப்பட்டிருப்பதன் காரணமாக அதை இடது கை பழக்கம் உள்ளவர்கள் கையாளும் போது அவர்களுக்கு பிரச்சினைகள் ஏற்படுகின்றன. இடது கை பழக்கம் உள்ளவர்களினால் மூளையின் இரண்டு பாகங்களையும் பயன்படுத்த முடிவதாகவும் விரைவாக தகவல்களை மூளைக்கு அனுப்பி பெற முடிவதாகவும் ஆராய்ச்சியினுடைய முடிவுகள் தெரிவிக்கின்றன. ஆஸ்திரேலிய தேசிய பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் மூளையின் இரண்டு பாகத்திற்கும் தகவல்களை விரைவில் பரிமாறிக்கொள்ள இடது கை பழக்கம் உடையவர்களால் முடிகிறது என்றும் அதனால் நுட்பமான பணிகளையும் விளையாட்டு போன்ற துறைகளையும் அவர்களால் ஆக்கிரமிக்க முடியும் என்றும் தெரிவிக்கின்றனர். பார்வைக்கு தேர்வு வைக்கும் பல விடயங்களில் இடது கை பழக்கம் உடையவர்கள் மிகவும் சாமர்த்தியசாலிகளாக இருப்பதாகவும் ஆராய்ச்சியில் கூறியிருக்கின்றார்கள். தனித்துவமான போக்கினை கொண்ட இடது கை பழக்கம் உள்ளோரின் செயற்பாடுகளை கௌரவிக்கவும் மானசீகமான தாக்கங்கள் ஏற்படாமல் காப்பதற்கும் இந்த தினம் விசேடமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. குறிப்பாக இவர்கள் மத்தியில் போட்டி நிகழ்ச்சிகளை நடத்துவதும் கருத்தரங்குகள், கூட்டங்கள் நடத்துவது என்பன இந்த தினத்தில் பிரதானமாக மேற்கொள்ளப்படுகின்றன.